பென்சி இங்கே பாருங்க, இந்த பையன் டெய்லி இவனுக்கு டாய்ஸ் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக இப்படி இந்த செருப்பை போட்டு கடித்து, இங்கே பாருங்கள், இதை வந்து செருப்பில் பின்னாடி இருக்குது பாருங்கள், இதை வந்து இப்படி கடித்து வச்சிட்டான். இது எங்கே இது எங்கேயாச்சும் அடுக்குமா?
இது எத்தனை நாள் ஆச்சு? நாலு நாள் ஆச்சு. ஆமா,
இதை வந்து கடித்து நாங்களும் வீடு முழுக்க எங்கேயாச்சும் போட்டிருக்கானா அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடுறோம்.
ஊர் தேடுறோம், பெருக்கிறோம்,
வீடு முழுக்க தேடினாலும் இது வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. மூணு கேரட் நாலு கேரட் சாப்பிட்டான்.
வெறி கொண்டு சாப்பிட்டோம்.
பார்த்தா அந்த வாந்தி எடுத்த கேரட்டில் இந்த ரப்பர் வந்து இருக்குது.
சரி, இப்போ அதை பெஃபிக்கு போட்டு செருப்பு ரெடி பண்ணோம்.
இப்போ இவன் வயிற்றுக்குள்ளே போயிட்டு வந்த இதை நாங்கள் ஃபெவிக்விக் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நா ஒரு வாரம் ஆச்சு.
எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்குது? எப்பா என் தங்க டிவார்மிங் கூட கொடுக்கல நாங்க.
ஒரு நாங்கள் டிவார்மிங் கூட கொடுக்கல. ஒரு வாரம் கழித்து இந்த இது வந்து
ஆனா தயிர் கொடுத்தமே ஒரு ரெண்டு நாள். அந்த தங்கச்சி, மஜிலி தங்கச்சி சொல்லிச்சே, மீனு தங்கச்சி.
பாருங்க, ஒரு வாரம் கழித்து இந்த இது வந்து இவன் வாயிலிருந்து வந்திருக்கு. சிட்ஸு எந்த ப்ரீடு வளர்க்குறவங்களும் கொஞ்சம் தரையில் வந்து என்ன இருக்குது ஏது இருக்குது, அவங்க கடிக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோமா.
மீனு தங்கச்சி வந்து எங்களுக்கு வந்து சொல்லிச்சு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று முழுங்கிட்டாங்க அப்படின்னா தயிர் கொடுத்தா வெளில வந்துடும், இல்லைன்னா உப்பு வந்து நாக்கு கடியில் வச்சா வெளில வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு.
உப்பு
நாங்கள் வந்து தயிர் தான் கொடுத்தோம்.
தயிர் தான் கொடுத்தோம். மூணு கேரட்டு ஒன்னா கொடுத்தோம்.
இப்போ வந்து மூணு கேரட் நல்லா சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்துட்டான், இது வெளில வந்துருச்சு.
அல்ல
எனக்கு வந்து எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அமைதியாக படுத்துருக்குறான்.
என்ன?